மா,
ம்.
இந்தா உனக்கு டீக்கு வந்து சூப்பரான சூடான பஜ்ஜியும் அதுக்கு பாரு எப்படி குழம்புன்னு.
ம். ஆடா நானு.
அதை எடு. அந்த இட்லிக்கு நாம குழம்பு வைப்போம்ல, அதை எடு வெளியில.
ஆமா.
அது மாதிரியே கட்டி கொடுத்துருக்குறாங்க. அதே டேஸ்ட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு நம்ம இட்லி தோசைக்கு இது தின்னோம்னா சூப்பராக இருக்குது.
இது பச்சைக்கு நல்லா இருக்காதே.
பஜ்ஜிக்கு வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் அதை விரும்பி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்குது.
அவங்களுக்கு பிடிச்சிருக்குது.
எனக்கு வந்து இந்த கார சட்னி மட்டும்தான் பிடிக்கும்.
அதான் அதான் நல்லா இருக்குது. இப்ப பச்சி பச்சி நாம வீட்டுல போடுற பச்சியாட்டையே இருக்குது பாரு.
அங்கே எப்பயுமே அதே டேஸ்ட்டு தான். அங்கே பவானி சைடு போனாவே அவங்க அப்பா அந்த டீ கடையில் மட்டும்தான் குடிப்பா, அப்படி வாங்குவா அப்படி.
இல்ல வேற வேற கடையில அன்னைக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்துடலாமா மருமவ.
நல்லாவே இல்லை அந்த சோடாப்பு நாத்தமே தான்.
ஐயோ, ஒரு சோடாப்பு நாத்தங்க பூராமே மழு வலு வலுன்னு இந்த மைதாவிலேயே தான் முக்கால் வாசி போட்டிருப்பாங்க. அடுத்தது கடல மாவையே கண்டுபிடிக்க முடியலைங்க. இது பாரு நல்லா இருக்குது.
ம்.
பார்த்தோன்னா சூப்பரா இருக்குதுங்க. நாம வீட்டுல செய்யற.
சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு பிச்சு கொஞ்சம். எப்படி வீட்டில் சுடுற பஜ்ஜி மாதிரியே இருக்குது. துளி கூட அதாவது மற்ற மாவெல்லாம்.
வேண்டாம், ஆறான்னா கொஞ்சம் கொடுத்து சில்லு போ.
சரி.
வேண்டாம், சுகாஸ்க்கு அது பிச்சுட்டு வச்சா.
சுகாசுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே.
வேண்டாம், பிச்சுட்டு வச்சா திங்காதுங்க. அது ஆறா கடிச்சு போட்டீங்கன்ட்டு அது சாப்பிடாது.
சுகாஸ்க்கு எப்போவுமே இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா தான் முடிக்கி. அதுக்காகவே குழம்பு வாங்கினேன்.
ஆமாங்க,
நாங்கள் வந்து சட்னி கார சட்னி இருந்தால் தான் முடிக்குது, எனக்கு பிடிக்காது. ஆனால் இது அப்படியே அந்த தோசை இட்லிக்கு நாம் வைக்கிற குருமா வாட்டியே இருக்குது. அதே சுவைதான்.
சூப்பரா இருக்குதுங்க. ஆனா அன்னைக்கு வாங்கிட்டு வந்ததுங்க அத்தனை யாருமே திங்கலைங்க.
ம். அந்த அன்னைக்குன்னு பார்த்து அவ்வளோ அதிகமாக வாங்கிட்டு வந்துட்டோம்.
அவ்வளோ வாங்கிட்டு வந்துங்க. எத்தனை ரூபா போட்டு வாங்கினா அப்படியே ஒரு 10 பச்சி காட்டிங்க. நான் ஒரு அரைவாசி கூட என்னால் திங்க முடியலைங்க. அப்படி சோடா வாசம் ரொம்ப ஓவரா இருக்குதுங்க.
ம். எப்படிதான் அந்த கடையில் கூட்டமாகவே தான் இருக்குது, வாங்குறாங்கப்பா. பசிக்கு வாங்கிக்குவாங்களாட்டுக்குது மக்கள்.
பாவம் மக்கள்.
அநியாயத்துக்கு டேஸ்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த சோடாப்பு நாத்தம் அப்படி அடிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது சூப்பரா இருக்குது இந்த பச்சி. ஒரு துளி ஆராதனா கொடுத்து சூப்பரா இருக்குது.
அவங்க வந்து வீட்லேயே மாவு அரைச்சி சரி கலவனா கலக்கி வச்சு சூப்பராக செய்கிறாங்க.
நல்லா இருக்குது பாப்பா. எப்பாச்சும் போனா இந்த கடையில் மட்டும் வாங்குங்க, வேற பக்கம் வாங்கவே வேண்டாங்க.
ம். பஜ்ஜியும் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக போட்டிருப்பாங்க.
நானும் வாழைக்காய் கொண்டு வந்து வச்சுக்கிறேங்க. ஒரு 3 வாழைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க, பச்சி போட்டுக்கலாம், சரி நாளைக்கு லீவ் நாள் தானே அப்படின்னு.
ம். இலை எங்க அறுத்த?
இலையங்குதே காடு ஃபுல்லா வெட்டி போட்டிருக்கிறாங்க வாழைக்கன்று. ஒரு 5-6 இலைய அறுத்துட்டு எனக்கு மடைக்காட்டுல என்னால வெயிலுக்கு அது டொயின் கட்டி விட்டுருக்குறாங்களா, தாண்டி தாண்டி போய் அறுக்கறதுக்கு எனக்கு வந்த சலுப்புல 3:30 மணிக்கு ரொம்ப களைப்பா இருந்தது.
அதான் எங்க மடைக்கடை. ம்.
ஒரு 5-6 மட்டும் எடுத்துட்டு வந்து காடு ஃபுல்லாம ஒரே முட்டை அறுத்து போட்டுருக்குறாங்க பாப்பா.
ம்.
அத்தனை வாழை உனி அது சீக்கிரமா சருகாயி போயிரு.
ம். ம். ஆமாம். சரி.
அது மண் அடிச்சிருச்சு, மழை வேஞ்சிருச்சா எல்லாம் மண் அப்பிருச்சு. நம்ம மாடுக்கு தான் மண் அப்பிச்சுன்னா சாப்பிடாதே.
சரி, டீ குடி. ஆ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜியும் டீயும் குடிக்கலாம்.
டீ வாங்க நண்பர்களே, சூப்பரா இருக்குதுங்க டீ.